தம்பி இங்கே வாங்களேன். வாங்க சார். வணக்கம் சார். என்னப்பா இது, ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இந்த பக்கமாக வந்தேன். வெறும் மண்ணாக தான் போட்டு இருந்துச்சு, நகை விட்டு இருந்தீங்க. அதுக்குள்ளே இவ்வளோ இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க. எப்படிப்பா சைட்டு என்ன விலை போயிட்டு இருக்கு? ஃப்ளாட் எதுவும் அவைலபிளாக இருக்கா?
சைட்டு ஆமாம் சார், ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஃபுல்லாகவே டெவலப் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி ப்ராப்பராக உங்களுக்கு ரெடி டு ஆக்குபை வீடு பண்ணுற மாதிரி கொடுக்குவோம் சார். எதுவுமே பார்க்காம ரேட் எவ்வளோன்னு கேட்டால் எப்படி சார்? வாங்க உள்ள ஜஸ்ட் விசிட் பண்ணுங்க, என்னென்ன டெவலப் பண்ணிருக்கணும் பாருங்க. அதுக்கப்புறமா ரேட்டு டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன். வாங்க சார் உள்ள.
நல்லா இருக்குப்பா சைட்டு. உங்களுக்கு நல்லா பண்ணியிருக்கீங்க. ரோடெல்லாம் போட்டு வைக்கிங்க, பைப் லைன் கொடுத்துருக்கீங்க. சார் என்னப்பா விலை, ரேட் என்ன போட்டு வைக்கிங்க?
சொல்கிறேன் சார், ரேட்டு சொல்லாமே நம்ம வாங்க போகிறது இல்லை இல்லைங்களா? ரேட்டை கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பாருங்க, நம்ம உள்ள இபி லைன் இழுத்து கொடுத்துட்டோம். உங்கள் ஸ்ட்ரீட் லைட்டு முதற்கொண்டு எல்லாமே தனியாக வந்துருச்சு. 3 ஃபேஸ் சப்ளை கொடுத்துருக்கோம். இமீடியட்டாக நீங்கள் கவர்மெண்ட் அப்ரூவல் கிடச்சிரும். வீடு கட்டுறதுக்கு பிளான் அப்ரூவல் போட்டுக்கலாம். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு இடம் தான். அந்த லொக்கேஷன் அம்யூனிட்டிஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இந்த லொக்கேஷன் தெரிஞ்சதுனால. இருந்தாலும் நான் சொல்கிறேன், கரெக்டாக உங்களுக்கு நம்ம வயர்லெஸ் ரோடு மெயின் ரோட்லேருந்து ஒரு 700-800 மீட்டருக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு சார். உள்ள முத்தையா மகால் இருக்கும், கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபம் தான் நமக்கு லேண்ட்மார்க். அதுலேருந்து அப்படியே வசந்த நகர் உள்ள வரும். வந்தோம்னா நேராக நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். ஜஸ்ட்டு நம்ம சைட்லேருந்து ஒரு இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஏர்போர்ட்டு சார். கரெக்டாக உங்கள் ஒயர்லெஸ் கூட அங்கேருந்து 1 கிலோமீட்டர், ஒரு 2 கிலோமீட்டர் ஏர்போர்ட் வந்துருது. அது இல்லாமல் நம்ம கேகே நகர் பஸ் ஸ்டாண்டும் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்துருதுங்க சார். ரொம்பவே பக்கம் தான். இந்த ஏரியாவை சுற்றி இருக்க ஸ்கூல்ஸ் அண்ட் இடங்கள் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆடம்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இங்கே ஒரு நர்சரி ஸ்கூல் ஒன்று பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் அது இல்லாமல் வேலம்மாள் ஸ்கூலு, எஸ்பிஐ ஸ்கூலு, நம்ம ஆல்ஃபா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எல்லாமே பக்கத்தில் இருக்கக்கூடிய மேஜர் இடம். டிமார்ட் ஜஸ்ட் வெளியே போனீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு ஏற்ற போய் டிமார்ட் இருக்கும். உங்களுக்கு வந்து தேவையான பர்ச்சேஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். வார சந்தை இங்கே போடுவாங்க, நல்லா தெரியும். இங்கேருந்து அந்த கேகே உடையாம்பட்டி போக ரோட்டில் வார சந்தை போட்டுருவாங்க புதன்கிழமை புதன்கிழமை. ஸோ அது எல்லாமே வந்தது சார். உங்களுக்கு நல்லாவே ஒரு சூப்பரான இடம் தான் சார். சரிதான்ப்பா, நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஆமாம், இங்கேருந்து பக்கம் தானே, டிமார்ட் பக்கத்துல தான் இருக்குது, ஏர்போர்ட் பக்கத்தில் தான் இருக்குது. ஓகே, வார சந்தையும் போடுவாங்களா இங்கே? ஆமாம், நான் அதை நோட் பண்ணதில்லை. சரி, ஓகேப்பா. சரி, இது என்ன வருது, பத்திர வேல்யூ என்ன வருது, இடத்தோட காஸ்ட் என்ன வருது சொல்லுங்கள். நம்ம ஏதாவது பிளான் இருந்துச்சுன்னா நம்ம வாங்குவோம். இது நம்ம மார்க்கெட்டிங் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சார் உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த இடத்துல எவ்வளோ லேண்டு போயிட்டு இருக்குன்றது நல்லா தெரியும். நம்ம கேகே நகருக்குள்ளே நீங்கள் 4000 5000 குறையாம இடமே கிடையாது. அண்ட் இந்த ஒயர்லெஸ் ரோட்டோட வேல்யூ உங்களுக்கு தெரியும், 3000 ரேஞ்சுக்கு மேலே தான் போயிடுச்சு. 2000 3500 4000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, எல்லாமே தெரியும். அதுக்கேற்ப ஏற்ற விலையில தான் சார் நம்ம கொடுத்துருக்கோம். எய்லைன் வேல்யூமே இங்கே 1000 பக்கத்தே வந்தது சார், கவர்மெண்ட் வேல்யூவே. அந்தளவுக்கு நல்லா டெவலப் ஆன இடம் தான். நீங்கள் இமீடியட்டாக பாருங்க, இமீடியட் பொசிஷன் பண்ணலாம். இங்கே பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம், குடி வரலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே உங்களுக்கு வீடு தான் சார். ரெசிடென்ஸ் எல்லாமே குடியிருக்கக்கூடிய வீடுங்க, எல்லாத்துலேயுமே ஆள் இருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய profiles, doctors, engineers, hotel owners எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்காங்க சார். நல்லாவே ஒரு டெவலப்பான ஒரு சூப்பர் இடம் தான் சார். பிளான் இருந்தால் 1க்கு 2 பிளாட்டாக வாங்கி போடுங்க சார். சரிங்கப்பா, நான் பார்க்குறேன் என்னென்ன பார்த்துட்டேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. சைட் எனக்கு பிடிச்சிருக்கு, ஃபேமிலியோட அழைச்சிட்டு வரேன், பார்ப்போம் சரிங்களா? என்னென்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணி சொல்கிறேன். Okay sir, thank you. நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. அண்டு வீடியோ பார்த்துட்டு இருக்க மற்ற எல்லாருக்குமே கூட நான் சொல்கிறது என்னென்னா, இந்த இடம் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம தேடிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் எங்கிட்டே கேட்டவங்களாம் இருக்காங்க. ஏர்போர்ட்லேருந்து 5 மினிட்ஸ் ட்ராவலில் ஒரு இடம் சொல்லுங்கன்னு அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு இது செம இடம். கார்பரேஷன் லிமிட்டில் இருக்க இடம், எல்லா அப்ரூவலும் இருக்குது, ப்ராப்பராக இபிலேருந்து எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் இடம் வாங்கணுன்னாக்கா ஒன்றுமே விஷயமே இல்லைங்க. ஈஸியாக நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் வயர்லெஸ் ரோட்டில் வந்து முத்தையா மகளை ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னாக்கா 700-800 மீட்டர் சைட் வந்துருதுங்க. சுற்றி வீடு, ரெசிடென்ட்ஸ் எல்லாமே இருக்க இடம், பஸ்ஸுலேருந்து ஸ்கூலு எல்லா ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் இடம் தான் இது. ஆனால் நீங்கள் இந்த சைட்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சைட்டை கூப்பிட்டு வந்து காட்டுறேன். அண்டு உங்களுக்கு வந்துட்டு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்குறேன். ரேட்டு, ப்ரைஸிங் எல்லாமே பெஸ்ட்டாக சூப்பராக உங்களுக்கு பண்ணித்தரேன். அண்ட் ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடு, வீட்டு மனைகள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கண்டினியூஸாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.